கட்சி சார்ந்த கட்சியோட இருப்போம்.
இன்றைக்கே சிஐடி
விஷயங்களை நல்லது என்று சொல்லுவோம், தவறான விஷயங்களை தவறானது வெளிப்படையாக சொல்லுவோம்.
யா.
ஆனா மிக்க இனி வரும் காலங்கள்ல மிக்க எச்சரிக்கையோட பயணிக்க வேண்டிய ஒரு தளமாகத்தான் இது இருக்கிறது. இந்த தளத்துல பயணிக்கிறார்கள் ஒவ்வொருத்தரும். நன்றி.
ஓ, அதைத்தான் நீங்க நான் வெள்ளனக்கா தொடங்கி முடிய வேண்டாம். நான் இன்றைக்கு சொன்ன ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு அடியையும் வந்து நாங்கள் எச்சரிக்கிறது ஆர் கோவிக்கணுமான்னு என்னன்னு இல்லை. இப்போ எங்கட மனசுக்கு இன்னென்ன மாதிரி என்று சொல்லி எங்கட அறிவுக்கும் எட்டினதெல்லாம் நாங்கள் கவனிச்சு தான் நாங்கள் இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறோம், நடத்துவோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் படுகுழியில விழுற அளவுக்கோ விழுத்துற அளவுக்கோ எங்களை இருக்கக்கூடாது. மற்றது மற்றெல்லாம் முதல்ல ஏற்கனவே சொல்லியாச்சு தானே. அதை ஒவ்வொரு விஷயத்தை வந்து நான் யோசிச்சு யோசிச்சு தான் வடிவான முறையில கொண்டு போய் கொண்டிருக்கிறேன்.
மற்ற சுரேசனா, நீங்க சொன்ன மாதிரி இந்த தளத்துல இவ்வளவு பேர் வந்து ஆளுமையாக அர்ச்சுனாக்கு சார்ந்த கருத்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இன்றைக்கு இந்த தளத்துல நாங்கள் அரசாங்கம் சார்ந்து போய் கொண்டிருந்தாங்க.
ம்.
அர்ச்சுனா அரசாங்கத்தை நல்ல விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கீங்க. அர்ச்சுனா இன்றைக்கு சமூகத்துக்கு அரசாங்கம் தவறான விஷயங்களை சொல்லிக்க எதிர்த்தாரோ அதை மாதிரி நாங்களும் இந்த தளத்துல அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்க அர்ச்சுனாண்ட ஆதரவான்னு சொல்லி கொண்டு வந்த பல பேர், நாங்கள் விரல் விட்டு சொல்லிடுற பல பேர் இன்றைக்கு இந்த தளத்துல இல்லை.
எஸ். இல்ல, இதுதான் உண்மை, இதுதான்
உண்மை உண்மை.
அப்ப இந்த சமூகம் ஒன்றை வடிவா புரிஞ்சு கொள்ளுங்க.
உண்மை.
இந்த தளத்துல ஏறி கதைக்கிறது எல்லாம் அர்ச்சுனா சார்பாக நாங்கள் ஒரு காலம் முடிவுக்கு வர மாட்டோம். தொடர்ச்சியாக அந்த எண்ணத்தோட சிந்தனையோட பயணிக்கக்கூடியவர்களை காலம் எங்களுக்கு நிச்சயமாக இனம் காட்டி தரும். நாங்கள் அது வரைக்கும் காத்திருக்கிறோம். வந்த வீரெல்லாம் எல்லாம் இந்த தளத்தை விட்டே போயிட்டு நம்ம இன்றைக்கு எங்கேன்னு எங்களுக்கு தெரியாது.
கணவர் யோசிச்சு பாருங்க, ஆரம்பத்துல இருந்து இன்றைக்கு நாங்கள் டாக்டர் வந்து அரசாங்கத்தை எதிர்க்க வலிக்கிட்டு முடிய ஆட்கள் இல்லை இன்றைக்கு.
கணக்க
அதான் பிரச்சனை. நாங்கள் மற்ற சில பிரச்சனைகளை நாங்கள் கவனிச்சு பார்ப்போம்.
இந்த பக்கம் சொல்லுங்க சொல்லுங்க.
இதுல கதைக்கிற ஆட்கள் வந்து கொஞ்சம் பேரை நீங்க கவனிச்சு நான் சொல்றதை வச்சு இதுல இருக்கிற எங்களோட விசுவாசமா இருக்கிற ஆட்கள் நீங்க யோசிச்சு பாருங்க. இதுல நீங்க டாக்டரை பற்றி வந்து அதை எல்லாருமே தான் சொல்ற, டாக்டர் நல்லா அதை செய்யற இது செய்யறன்ற அந்த பேரை சொல்லி கொண்டு, ஆனா அரசாங்கத்தை யாராவது எத்தனை பேர் விமர்சிச்சிருக்கிறோம்னு பாருங்க. அந்த இல்லாம போன நாங்கள் சொல்ற அடையாளம் காட்டப்பட்டாங்க அரசாங்கத்தை விமர்சிச்சிருக்க மாட்டோம் இல்ல. அதை வச்சுதான் நான் சொல்றேன், ஏன் இவியல் அந்த அரசாங்கத்தை விமர்சிக்க இல்லைன்னு சொல்லி என்னத்துக்கு விமர்சிக்கிற? அல்ல, அரசாங்கம் சம்மந்தமா நல்ல விடயங்களை தான் கொண்டு வருவீனோம், ஏதோ ஒரு விடயங்களை கொண்டு வருவீனோம். ஆனா நாங்கள் வரைக்கும் அதை முறிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி என்று சொன்னா நீங்கள் யார்? என்னதுக்கான உங்களுக்கு அதை சொல்ல பிடிக்குது இல்லை? என்ன பிரச்சனை?
இன்றைக்கு மேல பாத்தீங்கன்னா சுரேசன், சந்திரசேகரன் ஐயா அந்த மீன்பிடி துறைமுகத்துக்கு போய் 50 கோடியோ ஏதோ அந்த துறைமுகத்தை சீர் செய்யறதுக்கு சொல்லி ஒரு வீடியோ விட்டிருந்தவர். 3 மணி நேரத்துல அது 750 பேர் தான் பார்த்துக்கணும். சாதாரண ஒரு யூடியூப்போட வீடியோவே ஒரு மணி நேரத்துல 400 500 தாண்டு தானே. அப்ப இன்றைக்கு சமூகம் இன்றைக்கு அவரையும் வெளியில விடுற அளவுக்கு தான் எங்களோட தமிழ் மக்கள் சிந்திக்கணும்ன்றதை நான் அந்த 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 ஒரு வீடியோவை வச்சு உணர்ந்து கொண்டேன் சுரேசன்.
ஓ ஓ ஓ ஓ இதுதான் உண்மை சார். நாங்கள் நெக்கிற எங்கட சரங்களை எல்லாரையும் குறை கூறுற அளவுக்கு இல்லை. உண்மையிலேயே இன்றைக்கு அந்த 3 எம்பி இன்றைக்கு யாழ் மாவட்டத்துல வந்திருக்கிறன்ற காரணம் என்னன்னு சொன்னால் மக்கள் எதிர்ப்பு, அதாவது வந்து இந்த காரணமாக தான் அது அமைஞ்சது. அதான் ஒரு உண்மையா போயிட்டது.
மற்றும் வந்து வேணுமென்று சொல்லி நாங்கள் ஒரு 4 இடம் 5 இடத்தை நாங்கள் எங்களால் வென்றிருக்க முடியும். வேணுமென்று சொல்லி எங்களுக்கு இந்தியாவில் இருக்கிற சில தளங்கள் வந்து உண்மையான வேணுமென்று சொல்லி அந்த பொறுத்த நேரங்கள்ல கிளைமேக்ஸ் மாதிரி வச்சு எளிய வேலை செய்து கன வேலையெல்லாம் செய்தவங்க. அப்படி செய்தால்தான் நாங்கள் சில சில சொற்ப சொற்ப வாக்குகள் எல்லாத்தையும் ஒரு இடங்கள்ல இழக்க வேண்டிய காரணங்களும் இருந்தது. சரி, ஓகே, எனிவே இதெல்லாம் மக்கள் புரிஞ்சு கொள்ளுங்க, கடந்து செல்லுங்க, அதெல்லாம் பிரச்சனை வந்து இதுகள்.
தொடங்கும்.
ஆனா இனிமேல் காலங்கள்ல
அரசாங்கம் தான் இப்ப சொல்லுறதையே தலைகீழா செய்து கொண்டிருக்குது.
என்ன
ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது என்றால்
என்ன பண்றாக்கா?
என்பிபி அரசாங்கம் சொல்லுறதையே தலைகீழா செய்து கொண்டிருக்கு. இது மக்களுக்கு வழிகாட்டியான அரசாங்கமும் மக்களுக்கு எதை செய்ய போற அரசாங்கமும் வெளிப்படையா தெரிஞ்சா எதையும் செய்ய போறது இல்லை.
நோ, நீங்கள் தயவு செய்து எல்லாரும் உண்மையில இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க நீங்க வழிக்கிடுங்க. நீங்க விமர்சிக்காம விட்டியல்னு சொன்னா தாங்கள் செய்யற எல்லாம் சரியன்ற மாதிரி மக்கள் எல்லாம் மொக்கர்ன்ற மாதிரியும் மேல மேல இன்னும் இதை செய்து கொண்டு போவீனாம். ஏன்னா கீழே நான் நெடுக சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு கதை ஒன்று நெடுகவே சொல்லுவேன். நாங்கள் கதைக்கிற எல்லாம் அறிக்கையா அங்கால போகும், அதுல பிரச்சனை இல்லை. நீங்கள் நான் அதால நான் சொல்றேன், எவரையும் வந்து அரசாங்கம் இப்ப படு புல செய்தோன்று கேட்க நீங்க அரசாங்கத்தை தூக்கி கதைக்கிற மாதிரி ஆறாவது வந்துச்சுனமோ வச்சு கிளிக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றையும் வந்து விழிப்புணர்வோட உண்மையில எங்கட மல்றக்காவெல்லாம் நான் பாராட்டுவேன். எங்களுக்கு தொடக்க காலத்தில இருந்து உண்மையில ஒரு புலனாய்வு தகவல் இல்லாம வந்து திறமான முறையில கணிக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து. அதே மாதிரி இப்போ ஒரு அக்கா வந்து சேர்ந்திருக்கிறா, என்ன ஜனனி அக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இதுக்குள்ள ஆளுமையான ஒரு ஆக்களா தான் உண்மையில எங்கட ஒவ்வொரு சிந்தனைகள் எல்லாம் வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனைகள் உண்மையில மகிழ்ச்சியா இருக்கு. என்ன ஒரு புலனாய்வு தளமாக நாங்கள் டாக்டருக்கு சார்பா சகலதையும் கொண்டு அடுத்து உரைச்சு கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். சரி விடுங்க, இவங்கள ஒன்றே ஒன்றா நினைவு வச்சுக்கொள்ளுங்க. சச்சே நான் சில வள இல்லாட்டிக்கோ தண்டாலோ சில வள உயிலாறு நடத்தாலும் இந்த அரசாங்கத்தை இங்க தூக்கி கதைக்கிறதுக்கு இங்க ஒரு தரம் வேற வேண்டாம்னு சொல்லி இங்க நான் அது கடைசி வரையும் விட மாட்டேன். நீங்க நல்லதை செய்யுங்க, அதுக்கு பிறகு நாங்கள் கதைக்கிறோம்.
நாங்களே கதைப்போம்.
மற்றது சுரேஷ்,
அது என்ன
ஆ
ஒரு விஷயம், அரசாங்கத்தை தூக்கி கதைக்கிறதுக்கு ஒன்றுமில்லை. அவன் நல்லது செய்தாலும் அது அவன் செய்ய வேண்டிய கடமை என்ன? அது அரசாங்கம், அது அரசாங்கம் மக்களோட வரிப்பணத்துல மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கூட செய்யல.
கடமை.
அவன் இப்போ ஒரு சாமானுக்கு விலையை குறைச்சாலோ அது வந்து அவன் திறமை இல்லை, அது வந்து கடமை, அது மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை.
எல்லாரும் கடமை.
அதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை. உண்மையாவே இவங்க செய்யணுமெண்டா கைதிகள் விடுதலை, அரசியல் கைதிகள் விடுதலை, இதுகளை செய்ய நாங்கள் ஒரு பாராட்டை வைக்கி கொடுக்கலாம்.
இதைத்தானே நான் நெடுக சொல்றது. நீங்க உங்களுக்கு பாராட்டு வேணுமோ, பயங்கரவாத தடை சட்டத்தை எடு, நீ அங்கட அரசியல் கைதிகள் இல்ல போர்க்கைதிகளை நீ விடுதலை செய், அப்படியான வேலையில நீ செய்துதா உங்களுக்கு நாங்கள் பாராட்டுறோம்.
இல்லைங்க.
நீ 500 மில்லியன் என்று சொல்ற, 500 மில்லியன் வந்து 50 கோடி. இந்த 50 கோடியில வந்து இந்த காலத்துல சேவுதான் எடுக்கலாம். இதை கொடுத்து முடிய உதுகள் எல்லாம் உதவி இல்லை. இது நீங்க சொன்ன மாதிரி கடமை அது.
இது சுரேஷ் அவரே சொல்றாரு. இப்ப சொல்லதான் ஞாபகம் வருது. ரோட்டு புங்குடி ரோட்டு போடணுமா, அது கூட காசு முடியுமா? இப்ப காசு இல்லையா, நாங்க வேற திட்டத்துல அதை செய்யணுமான்னு சொல்றேன்.